Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பாவக்காய் கறி குழம்பு வந்து செய்ய போகிறோங்க. இந்த பாவக்காய் கறி குழம்புக்கு வந்து நம்ம இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி நல்லா ருசியாக செய்ய போகிறோங்க. ஏன்னா நீங்கள் பாவக்காய் நம்ம வீட்டில் செஞ்சோம்னா குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் ஒரு என்னம்பாங்கன்னா, இன்னைக்கு பாவக்காய் குழம்பா அப்படின்னு கேட்பாங்க. குழந்தைங்கன்னா எனக்கு பாவக்காய் குழம்பு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இன்னைக்கு வந்து நல்லா ருசியாக இந்த குழம்பு வந்து செய்ய போகிறேங்க. பாவக்காய் குழம்பு செய்யும் பொழுது கசப்பு இருந்ததுன்னா தாங்க அந்த பாவக்காய்க்கு ஒரு பெருமையாக இருக்கும். கசப்பே இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா அந்த பாவக்காய்க்கு ஒரு பெருமையே இருக்காது இல்லைங்களா? அதனால மைல்டான ஒரு கசப்பு இருக்கணுங்க. அந்த கசப்பு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அந்த மைல்டான ஒரு கசப்பு, ஒரு புளிப்பு, லைட்டாக ஒரு இனிப்பு, இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு இதை வந்து சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் தான் இந்த பாவக்காய் குழம்பு வந்து செய்ய போகிறேங்க. இன்னைக்கு வந்து இந்த குழம்பு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து பாவக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு 2 பாவக்காய் கழுவி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ கட் பண்ணிக்கலாம். பாவக்காய் வந்து இன்னைக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாங்க. குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணால் தான் நல்லா இருக்குங்க. பாருங்க, இப்போ பாவக்காய் எல்லாமே கட் பண்ணிட்டோம். இந்த சென்ட்ரல் இருக்கிற விதை மட்டும் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நமக்கு இளம் விதையாக இருந்தது அப்படின்னா அப்படியே விட்டுலாங்க. இது விதை வந்து கொஞ்சம் முத்தி இருக்குது, அதனால் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாவக்காய் வந்து எல்லாமே கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி பிஞ்சு விதை இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்கட்டுங்க, வதங்கி வரும்போது நல்லாயிருக்கும். அடுத்து பாவக்காய்க்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் அரிசி. இது கூடவே 3 காஷ்மீரி மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இது வந்து கலர் நல்லா கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்த்துறோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் எடுத்து வச்சுட்டேங்க. இது வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் ஒன்று போல் வறுபட்டு வருங்க. இப்போ மசாலா வந்து நல்லா நிறம் மாதிரி நல்லா வறுபட்டு வந்துடுச்சு பார்த்தீங்களா? நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க.
அதே கடாய் வச்சு நம்ம பாவக்காய் வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா பாவக்காய் வந்து நிறைய இருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம பாவக்காய் சேர்த்திக்கலாங்க. நம்ம இந்த பாவக்காய் வந்து நிறைய இருக்குங்க. 2 டைம் வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு சேர்த்திட்டேங்க, வதங்கட்டும். பாவக்காய் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. அந்த தோலெல்லாம் கொஞ்சம் சுருங்கி வர அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலருக்கு விடணும்ட்டு இல்லைங்க. இந்த அளவுக்கு வதங்குச்சுனாலே போதும். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நமக்கு எண்ணெய் வந்து அதே எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தான் இருக்குங்க. மீதி இருக்கிற பாவக்காயும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதுவும் அதே மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. மிளகாயெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நல்லா எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பவுட்ரு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இருக்கட்டும். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. அடுத்து நம்ம அதே கடாயை வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே 5 பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. நம்ம ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தணும் அப்படின்னா குழம்பு வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்குங்க. அடுத்து நல்லா ஒரு பெரிய தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த பொடியும் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ எல்லாமே கலந்து விட்டுறலாங்க.
இப்போ மசாலா வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டுடலாங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ மசாலா வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. ஒரு 2 டைம் நான் எடுத்து இடையில கலந்து விட்டுருந்தேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைம் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. ஏன்னா பாவக்காயும் கொஞ்சம் வெந்து வரணும். அதனால் இந்த டைம்லேயே சேர்த்திட்டோம் அப்படின்னா மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. பாவக்காய் சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டோங்க. இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது. எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டோங்க. இப்போ மூடி போட்டுடலாங்க. நல்லா வேகட்டும். குழம்பு வந்து இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து 2 ஸ்பூன் தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து நீங்கள் கம்மியாக சேர்த்துனீங்கனாலே போதும். ஒரு ஸ்பூன் வெள்ளை துருவல் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் சர்க்கரை சேர்த்துறதுனாலும் சர்க்கரை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்திக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குழம்பு வந்து கொதிச்சு வரட்டுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. இப்போ குழம்பு வந்து நம்மளுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. பாவக்காயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா, நல்லாவே வெந்துடுச்சு. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்லா ஜம்முன்னு பிரமாதமாக பாவக்காய் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பாவக்காய் குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
அதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாவக்காய் குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மெத்தேடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த குழம்பு ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.